நற்பவி நற்பவி நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு செலவை குறைக்கிறதுக்கு அஷ்டமியில் செய்யக்கூடிய மிக எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமோ அதை சேமித்து வைக்கிறது அதை விட பெரிய கஷ்டம். வரக்கூடிய வருமானம் எல்லாம் தண்ணீர் போல் செலவாயிட்டே இருந்தால் எப்படி சேமிக்க முடியும்? நம்ம எப்படி பணக்காரர் ஆக முடியும்? அதனால் முதல்ல நம்ம செய்ய வேண்டியதுன்னு பார்த்தா வீண் விரய செலவை குறைக்கணும். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதையெல்லாம் நம்ம பின்பற்றி வரணும். அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருளை வாங்கக்கூடாது. அவசியமான பொருட்களை தேவைக்கேற்ப வாங்குறது நல்ல பலனை கொடுக்கும். இதோடு சேர்த்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை நினைத்து இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வீண் விரயங்கள் குறையும், வீண் செலவுகள் குறையும், பணம் பெருகும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா செவ்வரளி பூ, புனுகு, துளசி. அப்படி புனுகும் துளசியும் இல்லைனாலும் பரவாயில்ல, செவ்வரளி பூக்களை வாங்கிக்கோங்க. அந்த காலத்தில் எந்த அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, தண்ணீர் போல் பணம் செலவாகுதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன வார்த்தை ஒன்று இருக்குது. அந்த மாதிரி தண்ணீர் போல் செலவாகும் பணத்தை தண்ணீரை வச்சு தடுத்து நிறுத்த போகிறோம். அதை அந்த இந்த பரிகாரத்துக்கு வந்து நமக்கு தேவை வந்து ஒரு உருளியில் சுத்தமான நல்ல தண்ணி. உருளி வந்து பித்தளை உருளியாக இருந்ததுன்னா மிக சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா மண்சட்டி உருளி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க, சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். இந்த இரண்டும் கிடைக்காத பட்சத்தில் வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உருளியில் சுத்தமான நல்ல தண்ணீரை ஊற்றுங்க. அதில் ரெண்டு துளசி இலைகளை போடுங்க. தண்ணியில் ஏதாவது தோஷம் இருந்ததுன்னா அது இதை விளக்கிடும். கட்டாத செவ்வரளி பூக்களை நீங்கள் எடுத்துக்கணும். உதிரி பூக்களை இந்த தண்ணீரில் மிதக்க விடுங்க. இந்த தண்ணியில் இந்த செவ்வரளி பூக்களை போடும் பொழுது ஓம் பைரவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லிட்டு அப்படியே பூஜாரிக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. இந்த போற்றி ஓம் பைரவாய போற்றிங்கிற மந்திரம் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அது உங்கள் நீங்கள் சொல்கிறத பொறுத்து இருக்குது. எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இப்போ சொல்லி முடித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி பைரவரையும் உங்கள் குல தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த உருளி அப்படியே பக்கத்தில் வச்சுருங்க. செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு ரெட்டிப்பாகணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படி உங்களோட வேண்டுதல்கள் எதுவோ அதை நீங்கள் வைங்க. தண்ணீர் போக போல் செலவாகக்கூடிய பணத்தை இந்த செவ்வரளிப்பூ அதை அப்படியே தடுத்து நிறுத்தும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு புனுகில் வந்து இந்த தண்ணியில் கொஞ்சோண்டு கரைச்சி விடலாம். ஒரு சொட்டு எடுத்து நீங்கள் கரைச்சி விடலாம். செவ்வரளி பூவும் புனுகும் இது ரெண்டுமே வந்து பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்குள்ள நீங்கள் எந்த நேரத்து வேணாலும் செய்யலாங்க. ஏன்னா இன்று மாலை ஐந்து மணிக்கு மேலே அஷ்டமி திதி தொடங்குது. நாளை மாலை அஸ் அஷ்டமி திதி ஐந்து நாற்பது வரைக்கும் இருக்குது. பைரவர் வழிபாடு இந்த பரிகாரம் வந்து மாலை நேரத்தில் செய்வது மிக மிக சிறப்பு. இந்த பரிகாரத்தை ஐந்துலேருந்து நைட்டு ஒன்பதுக்குள்ளே, இன்று மாலை ஐந்துலேருந்து இன்று இரவு ஒன்பதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பைரவர் வழிபாடுங்கிறது நாளைக்கு ஐந்து நாற்பது வரைக்குமே நீங்கள் செய்யலாம். இன்று மாலை ஐந்துலேருந்து நாளை ஐந்து நாற்பது வரைக்கும் நீங்கள் பைரவர் வழிபாடை செய்யலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் செய்கிறீங்கனாக்கா இன்று ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. உருளியில் நீங்கள் வந்து போடக்கூடிய இந்த ஒரு பூ வந்து உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக உடனடியாக பலிக்கும். ஏன்னா இதில் போடக்கூடிய இந்த ஒரு பொருட்கள் வந்து அவ்வளோ விசேஷமானது. அதுவும் இந்த திங்கட்கிழமையில சேர்ந்து வந்த இந்த அஷ்டமியோடு நம்ம செய்யும் பொழுது இதோடைய பலன்கள் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். தண்ணீரில் போடுறதுக்கு உங்களுக்கு புனுகு இல்லை, துளசி இல்லைனாலும் செவ்வரளி பூ மட்டுமாவது தண்ணீரில் போட்டு இந்த வழிபாடை செய்யுங்க. இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மளுடைய youtube சேனலில் போடக்கூடிய அனைத்து பரிகாரங்களும் மிக எளிமையானது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து பண்ணக்கூடியது. இதற்கு அதிக செலவு எதுவுமே நம்ம பண்ணுறது இல்லை. சித்தர்களும் மகான்களும் சொல்லி வைத்த அந்த ஒரு பரிகாரத்தை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக நமக்கு மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். முழு நம்பிக்கை இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் பலன் உண்டு. நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை இன்று செய்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அனுபவபூர்வமாக நீங்கள் இதை உணரலாம். இதை ஒரு முறை செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும். சிவபெருமானுடைய அம்சம் பைரவர். அவரை வந்து நீங்கள் வணங்கி இன்று கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. நாளைய தினமும் நீங்கள் உங்களால் நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா நாளைய தினம் சிவன் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றி ஒரு விளக்கேற்றிட்டு வாங்க. நிச்சயம் வந்து வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய செல்வம் வந்து வளரும். வளர்பிறை நிலவு போல வளரும். எப்படி தேய்பிறை அஷ்டமியில் வணங்கும் பொழுது கடன் தீர்ந்து போகுமோ அது போல் வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வணங்கும் பொழுது நம்முடைய செல்வத்தை நம்ம பெருக்கிக் கொள்ளலாம். நம்ம இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி புனுகு நீங்கள் வாங்கினாலும் அதை வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் பைரவர் பாதத்தில் வச்சு வாங்கிக்கோங்க. அதுலேருந்து அவங்க வந்து பைரவருக்கு கொஞ்சம் புனுகு எடுத்துப்பாங்க, மீதம் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வைக்கக்கூடிய பணம் வச்சுருக்கக்கூடிய அந்த இடத்துல பணம் வைக்கும் பெட்டி, நகை இருக்கும் இடம், அது மட்டும் இல்லாமல் சொத்து பத்திரம்லாம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அதில் எல்லாமே கொஞ்சம் இந்த புனுகை வந்து நீங்கள் வந்து தடவும் போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதற்கான வாய்ப்புகளும் அதிகரித்து கொடுக்கும். கண்டிப்பாக பைரவரை நினைத்து இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். நல்ல பலன்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளில் பைரவரின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.